பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இப்பொழுது Dr.K.V.S ஹபீப் முஹம்மது சாபா அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர்களை பற்றி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மானுட வசந்தம் என்ற பெயர்ல பல நிகழ்ச்சிகளை நடத்தி முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கேட்கக்கூடிய பல கேள்விகளுக்கு அது நம்ம உள்நாட்டு அளவிலையும் சரி வெளிநாடுகளிலையும் சரி பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. அவங்களை பற்றிய சில முக்கியமான குறிப்புகளை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். உங்களுக்கு குடும்பம்லாம் நல்லா இருக்குங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா போதுமானா. நான் வந்து மானுட வசந்தம் அப்படின்னு சொன்னதுனால அதை ஞாபகப்படுத்துறேன்.
சரி.
நான் வந்து அசோக் லேலண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மானுட வசந்தத்துல கேள்வி பிறந்தது என்று நிகழ்ச்சிக்கு நீங்க என்ன தேர்ந்தெடுத்திருந்தீங்க?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு கிருபை.
கேள்வி கேட்கறதுக்கு.
கேள்வி கேட்கறதுக்காக நீங்க எதை உட்கார்ந்து கேள்வி கேட்கறதுக்காக எனக்கு இந்த ஸ்கிரீனை பார்க்கும்போது எனக்கு அந்த நினைவு வருது.
ஆமாம் சரி
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தான். அது ஒரு நம்ம ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டி நகர்ல அந்த அப்பு இல்லத்துல நடந்து எம்ஜிஆருடைய வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல நடந்தது.
சரி. ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க வர சொல்லி நான் வந்து அப்படியே லீவ் போட்டு வந்து அதை முத முத அட்டன் பண்ணேன்.
சரி.
அது நல்லா நினைவுக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது முக்கியமா உங்களுடைய பர்சனல் லைஃப் சம்பந்தமான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், மக்களுக்கும் அதை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கோம். சொந்த ஊரே காயல்பட்டினம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். உங்களுடைய பெற்றோர்களை பத்தி இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
பெற்றோர்களை பற்றி சொல்லுகிற போது காயல்பட்டினத்தில் பிறந்த எல்லோருமே கொஞ்சம் மார்க்க பக்தி உடையவர்கள், மார்க்க ஞானமும் உடையவர்கள். எங்கள் அப்பா ஹாஃபிதுல் குரான், ஹாஃபிதுல் குரான்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கும். அதுக்காக தான் அதெல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்காக.
ஆமாம், குரான். ஆமாம். அம்மாவும் மார்க்கத்தில் ரொம்ப பக்தி உடையவங்க. அதனால் என்னையும் ஒரு ஹாஃபில்லாக ஆக்குவதற்கு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அது ஒரு 10 ஜூஸு வரைக்கும் ஹிஃப்லு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆமாம் ஹிஃப்லு பண்ணேன்.
அது சில மீட்டிங் எல்லாம் ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்புறம் எனக்கு ரெண்டையும் சேர்த்து செய்ய முடியல. இந்த செக்குலர் எஜுகேஷனையும் ரெண்டையும் கோப்பப் பண்ணி படிக்க முடியல. அதனால் நான் அதை பாதியிலே நிறுத்திட்டு முழுமையாக இதில் போயிட்டேன். ஆகவே காயல்பட்டினத்தில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மார்க்க பின்னணி எனக்கும் உண்டு. எங்களுடைய தாய்மாமார்கள் கொஞ்சம் ஒருவர் தமிழ் இலக்கியத்தில் ஆர்வமுடையவர், MK Syed அகமதுன்னு சொல்லுவார், எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியும் இவர். அதில் இளைய மாமா MK Ahmed Hajiyar, அவர் இலங்கை ஜமாத் இஸ்லாமின் நிறுவனர்களில் ஒருவர்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த தொடர்பும் எனக்கு ஜமாத்துக்கு வருவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது.
ஒரு
அவர் தான் ஜமாத்தை எனக்கு அறிமுகப்படுத்தியவர். சின்ன வயசுலேயே ஜமாத்து புஸ்தகத்தை கையில் கொடுத்து கடற்கரையில் மீட்டிங் நடக்கும் எங்கள் பீச்சில், சும்மா வாசிரா அப்படிம்பார். அந்த பக்கத்தை கொடுத்து சும்மா வாசிரா அப்படின்னு சொல்லுவார்.
சரி சரி.
அப்படி ஏற்பட்ட தொடர்பு தான் எனக்கு.
உங்க தகப்பனார் ஹாபிஸுல் குர்ஆன் சொன்னீங்க, அவங்களோட பேரு சொன்னீங்களா?
அவங்க பேர் ஷாகுல் ஹமீத்.
இப்போ உங்களுக்கு மார்க்க கல்வி கிடைப்பதற்கு காரணகர்த்தாவா இருந்தவர் மாமா, தாய் மாமா சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை வளர்ப்பதற்கு, அதை வந்து தூண்டுகோலா இருக்கிறதுக்கு யாரு காரணமாக இருந்தாங்க?
அதே குடும்பம்தான். எந்த பெற்றோர்கள் இதில் ஆர்வம் காட்டினார்களோ அவர்கள் தான் இது வர்க்கத்தை கல்வி கற்பதற்கும் அவர்கள் தான் அதில் ஆர்வம் காட்டினார்கள்.
உங்களுடைய அந்த ஆரம்ப கால நூல்கள் இப்ப சொன்னீங்க இல்லையா, புத்தகத்தை குறித்து வாசிக்க சொன்னாங்கன்னா, அந்த ஆரம்ப கால நூல்கள் பேர் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். குத்பாத் பேருரைகள். குத்பாத் பேருரைகளில் முதல் ரெண்டு புத்தகங்கள் இறை நம்பிக்கை வாழ்வின் அடிப்படை, முதல் ரெண்டு குத்பாக்கள். அதை படிப்பதற்கு முன்னரே என்னை வந்து அந்த தலைப்பு கவர்ந்தது. ஏன்னா தமிழில் அப்படி தலைப்புகள் எல்லாம் புத்தகம் வர்றதில்லை. அப்புறம் அட்டை படமும் கவர்ந்தது. அட்டை படமும் அந்த காலத்தில் மினாரா போடுவாங்க, புழையும் பொழுதும் போடுவாங்க, மக்கா மதீனா படம் போடுவாங்க. இதை தாண்டி அட்டை படத்தில் போடுறதுக்கு யாருக்கும் ஒன்றும் கற்பனை வளம் கிடையாது. அந்த காலத்தில் இது ஒரு சாதாரணமான புத்தகம் போன்று அமைந்திருப்பதும் ஒரு ஆர்வத்தை கிளறியது. ஆக இது ஏதோ வித்தியாசமான ஒரு செய்தி இதில் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை கிளப்பியது.
அப்படிங்கிறது.
அது படிக்க தூண்டியது. அதன் விளைவாக அந்த புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன்.
இப்போ டாக்டர் படிக்கணும்னா ஓரளவுக்கு வசதி உள்ள குடும்பத்துல இருந்தா படிக்க வைப்பாங்க, வைக்க முடியும். பொதுவா வசதி உள்ள பிள்ளைங்க மார்க்க கல்வியின் பக்கம் போக மாட்டாங்க, அது மாதிரி வாய்ப்புகள் ரொம்ப குறைவு நம்ம பார்த்த வரைக்கும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த குடும்ப சூழ்நிலை உங்களை கொண்டு வந்ததுன்னு சொன்னீங்க. அப்ப படிக்கிற காலத்துல உங்களுடைய நட்பு, அவங்களுடைய தொடர்புகள் எப்படி இருந்தது, அது எந்த அளவுக்கு உங்களை இந்த இஸ்லாமிய இயக்கத்தோட தொடர்பு படுத்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க.
படிக்கிற காலத்தில் நட்பு என்னை இஸ்லாத்தின் பக்கம் தூண்டியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. தூண்டியது என்றால் நான் முன்னர் சொல்லியதை போல என்னுடைய மாமா தான், அவர் தான் அந்த இயக்கத்தின் பக்கமாக ஆர்வத்தை தூண்டியவர்.
நீங்க டாக்டர் படிப்பு படிச்சது எங்க? ஸ்கூல் படிப்பு எங்க? அது
ஸ்கூல் வந்து காயல்பட்டினத்தில் LK higher secondary school, அங்கே தான் படித்தோம். அப்புறம் வந்து PUC Saint John's college Palayamkottai. அப்புறம் மருத்துவக் கல்லூரி,
எந்த கல்லூரி எங்க?
திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி.
அப்போ நீங்க ஊரோடவே தான் இருந்தீங்க, ஊரை விட்டு வெளியில எங்கேயும் போகல.
நான் பக்கம் தானே, இப்போ ஊர் பக்கம் தானே, அங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் பயணம் தானே.
சரி சரி.
ஆமாம். அப்போ வந்து அப்போ ஜமாத்து அங்கே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
அப்ப இந்த மாமா இவங்களோட தொடர்புகள்லாம் அப்படியே சரி, இலங்கை.
71ல ஜமாத்து வந்து இலங்கை ஜமாத்து இஸ்லாமியின் தொடர்போடு ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தமிழ்நாட்டு ஜமாத்துக்கு அதிகமாக தொடர்பு இல்லை. ஏன்னா இலங்கை ஜமாத்து இஸ்லாமியை ஆரம்பித்தவரே ஒரு காயல்பணத்துக்காரர் தான்.
அது சரி சார்.
காயல்பணத்துக்காரர் ஜெயலானி ஹசரத் அவர்கள். ஜெயலானி ஹசரத் அவர்கள் அவர் வந்து பிஏ அலிகாரில் படித்தார். பிஏ அலிகாரில் படித்ததுனால அவருக்கு உருது தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும். அதனால முதலாவதாக மௌதூதி ஆரம்பித்த முதல் பள்ளிக்கூடம் எங்க பத்தான்கோட்டில், அதிலே இருந்தார் அவர்.
பத்தான்கோட்டில். ஓ, அல்ஹம்துலில்லாஹ்.
அதிலே இருந்தவர்.
சரி சரி.
அதனால அந்த தொடர்பு அவர் இருந்ததுனால அந்த தொடர்பை வைத்துக்கொண்டு இலங்கையில உள்ள சில மலையாளிகளை சேர்த்து கொண்டு அங்கே ஜமாத்தை அவர் அங்கே ஆரம்பிக்கிறார். பின்னர் ஊர் வருகிற போது ஊர்லேயும் ஜமாத் இஸ்லாமியை ஆரம்பித்தார். ஒரு 10 பேர் அதில் இருந்தோம். அதில் நானும் ஒரு ஆள், இப்னு சவுதும் அதில் ஒரு ஆள். ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தோம். அப்படிதான் நமக்கு அந்த இயக்க ரீதியான தொடர்பு அப்படி அதன் மூலமாகத்தான் அப்படித்தான் அதை ஆரம்பித்தது.
வந்தது.
அப்புறம் நாங்கள் ஒரு மாணவர் இயக்கம் ஒன்றை ஆரம்பித்தோம்.
சரி.
முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தோம். அது பிற்காலத்தில் ஜமாத்தோடு ஒன்றாக சேர்ந்து அது கலைக்கப்பட்டு அது ஜமாத்தில் ஒரு பகுதியாக அது மாறிவிட்டது. ஜமாத்தினுடைய இசையோடாக சேர்ந்து விட்டது. ஆனால் தொடர்ந்து அந்த மாணவர் இயக்கத்தில் நான் பணியாற்றி கொண்டே இருந்தேன். பிறகு அதை விட்டு விலகி முழுமையாக ஜமாத்தின் பக்கமாக நான் வந்துவிட்டேன்.